மிக மகிழ்ச்சி அடைந்து மறுதினமே நிறைய பேர் வந்தவர்கள், நீங்கள் வந்து வாழ்த்தியது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, என் குழந்தைக்கு நல்ல பிளெஸிங் கிடைத்திருக்கிறது என்று சொன்னார். இப்பொழுது சன் செய்தி நிருபர் நம்முடைய ஈவேரா என்னுடன் காரியில் வரும்பொழுது கூட சொல்லி வந்தார். எப்படியெல்லாம் சொல்லி மகிழ்ந்திருக்கிறார். இன்னும் நீண்ட நெடிய காலம் அவர் சேர்ந்து பயணித்து இந்த சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் படுபாதகர்கள் இப்படிப்பட்ட படுகொலையை செய்துவிட்டார்கள் என்று நான் நேற்றைக்கே பொது மருத்துவமனையில பேசும் பொழுது சொன்னேன். உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தன்னை தற்காப்பது மட்டுமல்ல, இந்த சமூகத்தை தற்காத்துக் கொள்வதற்கு எல்லா கலையும் கற்றறிந்தவர். யாரும் அவரை அவ்வளவு எளிதாக தொட முடியாது. ஒரு பின்புலம் இல்லாமல் இதை செய்திருக்க வாய்ப்பில்லை. அந்த பின்புலம் என்ன என்பதை நாம் நாட்டிற்கு சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றும் என்னுடைய பதிவை, இதற்கு பின் யார் இருந்தார்கள், எதற்காக எப்படிப்பட்ட பாதக செயல் இந்த கோழைகளால் நடத்தப்பட்டது என்பதை நாட்டு மக்களுக்கும் சட்டத்தின் முன்னும் நிறுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நல்ல அடக்கம் உயர் நீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு வரும் என்று நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நீதி அரசரும் நம்முடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மீது மிகவும் பரிவுடையவர், அறிமுகமானவர். அவர் பேசும்பொழுதே எனக்கு மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது இந்த சம்பவம் என்று காலையில் கூறியிருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம், நல்ல தீர்ப்பு வரும். ஆகவே அவர் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட போகிறார். ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்குகள் இந்த சமூகத்தில் அவரால் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கோழைகள் இதோடு முடிந்துவிடும் இந்த சகாப்தமும் தலித் விடுதலையும் என்பதை அவர்கள் எண்ணிக்கொள்ளக்கூடாது. நீங்கள் ஒரு ஆம்ஸ்ட்ராங்கை சாய்த்திருக்கிறீர்கள், அவர் வளர்த்தெடுத்த ஆயிரத்தி எட்டு ஆம்ஸ்ட்ராங்குகள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கோழைத்தனமாக கோழைத்தனமாக உயர் நீதிமன்றத்திலும் நமக்கு சாதகமான தீர்ப்பு வந்ததாக இங்கே சொல்லுகிறார்கள். அன்பு தம்பி கிருஷ்ணகுமார் அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் இருந்து காலை உயர்நீதிமன்றத்திலிருந்து நீதி நீதியரசரை சந்தித்துவிட்டு என்னுடன் இரண்டு முறை உரையாடினார். என்னென்ன வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை பற்றியெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருவள்ளூர் நேராக சென்று ஆய்வு செய்திருந்தார். என்னிடமும் பேசினார். அவருக்கு நாம் செய்யும் கடைசி மரியாதை, வாழ்நாள் முழுவதும் இந்த தேசத்தில் மக்கள் இருக்கும் வரை அவருடைய நினைவாலயத்தில் அவரை வழிபட வேண்டும், அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும். அந்த வகையில சிறப்பாக அந்த மணிமண்டபமும் நினைவாலயமும் அமைய வேண்டும்.
என்று நாங்கள் வேண்டுகோள் வைத்தோம். அந்த வேண்டுகோளுக்கு நீதி அரசர் நியாயம் வாங்கியிருக்கிறார் என்று நாங்கள் உண்மையாக நம்புகிறோம். ஒரு தலைவனை, ஒரு தேசிய கட்சியில் இருக்கின்ற மாநில தலைவரை, எல்லோருக்கும் உதவும் தலைவரை துணிச்சலாக கை வைக்கிறார்கள் என்றால், கிராமங்களிலும் மாவட்டங்களிலும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக போராடும் தலைவர்கள் எந்த பாதுகாப்பில் இருக்க போகிறார்கள் என்ற கேள்வி இந்த மரணத்தின் மூலமாக எழுகிறது. காவல்துறை, தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூலமாக வைக்கின்ற வேண்டுகோள், தலித் மக்களுக்கும் அதனுடைய தலைவர்களுக்கும் நீங்கள் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். கிராமங்களிலே தன்னுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற இளைஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். காவல்துறை இதை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த இரங்கல் கூட்டத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டிருந்த சமூகம் இப்பொழுது தலை நிமிர்ந்திருக்கிறது. ஏதோ வரலாற்றில் ஒரு முறைதான் ஒரு தலைவர்கள் உருவாவார்கள். இந்த நூற்றாண்டில் ஆம்ஸ்ட்ராங் என்ற பெயர் கொண்ட ஒரு தலைவர் உருவானார். அதை வீழ்த்துவதற்கு எவ்வளவு பேர் துடித்திருந்தார்களோ அந்த கோழைகள் இன்று நிறைவேற்றியிருக்கிறார்கள். மீண்டும் எச்சரிக்கிறோம், இது ஒரு மிகப்பெரிய சமூகம். இந்தியாவில பறந்து விரிந்து நான்கில் ஒருவர் என்று சொன்னார்கள், இப்பொழுது மூன்றில் ஒருவராக இந்த சமூகம் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய சமூகத்தை அந்த தலைவர்களை கையை வைத்தால் இந்த சமூகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்கிறோம் இப்படிப்பட்ட கோழைகளுக்கு, ஜனநாயக பாதைக்கு திரும்புங்கள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். நாங்களெல்லாம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஜனநாயகத்தின் அடிப்படையில் பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதற்காக இதை சிதைக்க முயற்சி செய்கிறீர்கள். ஆகவே தமிழ்நாடு அரசிற்கும் காவல்துறைக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வைக்கின்ற வேண்டுகோள், தொடர்ந்து நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள், உண்மையான குற்றவாளி யார் இது பின்புலமாக இருந்தார்களோ அவர்களை வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டும். ஸ்காட்லாந்து போலீசுக்கு நிகரான போலீஸ் என்று பெயரேற்ற தமிழ்நாடு போலீஸ் எங்களுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கிலும் யார் உண்மையான குற்றவாளி என்றதை மக்கள் முன் நிறுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து அவர் மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், இந்த பூமியில் மனிதர்கள் உள்ளவரை எல்லா இளைஞர்கள் மத்தியிலும் பெரியவர்கள் மத்தியிலும் வாழ்ந்து கொண்டிருப்பார். அவருடைய நினைவையும் அவருடைய ஆற்றலையும் அவருடைய தைரியத்தையும் அவருடைய அர்ப்பணிப்பையும் அவருடைய தியாகத்தையும் நீங்கள் அழிக்க முடியாது. உருவத்தை மட்டும் அழித்திருக்கிறீர்கள். எங்களோடு என்றென்றும் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார், வாழ்வார் என்று சொல்லி வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.